வணக்கம் நண்பர்களே. தன் கொள்கை தலைவர்களாக நடிகர் விஜய் அறிவித்திருக்கும் தலைவர்கள் மிக முக்கியமானவர்கள் ஈவே ராமசாமி ஐயா என்ற பெரியார், அம்பேத்கர். இவர் இருவரையும் முதல் அவர் வரிசையில் முதலில் வைத்திருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிந்தனைகளை விடவும் அண்ணல் அம்பேத்கரின் சிந்தனைகளை விடவும் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, பிரசாந்த் கிஷோர் இவர்களுடைய சிந்தனைகள், வியூகங்கள், அரசியல் வியூகங்கள் உங்களை அரசியலில் வாழ வைக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? அவைதான் நமக்கு வெற்றி பெற்று தரும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்றால் கொள்கை தலைவர்களாக நீங்கள் அறிவித்திருப்பதெல்லாம் வெறும் ஐகான்ஸ், ஒரு குறியீடுகள் தானா? வெறும் குறியீடுகளா? அல்லது தத்துவம் சார்ந்த அவருடைய அரசியல் கருத்துக்கள் இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்ப மாற்றி நான் உருமாற்றினாலும் அதன் கரு ஒன்றுதான், அதை உருமாற்றி நான் தருகிறேன், அதன் மூலமாக நான் இந்த தேர்தல் களத்தில் அரசியல் வெற்றிகளை நான் வகுத்துக் கொள்கிறேன் என்று விஜய் அவர்களால் ஏன் முடிவுக்கு வரவில்லை, வர இயலவில்லை? மிக முக்கிய காரணம் காலம் கடந்தவைகள். நான் மன்னிக்கணும், அண்ணல் அம்பேத்கரின் கொள்கைகளை குறித்து நான் எதுவும் சொல்ல வரவில்லை. அவருடைய கொள்கைகளை நீங்கள் எந்த காலத்தில் சிந்தித்து பார்த்தாலும் அதில் ஒரு பொருள் புதிதாக பிறந்திருக்கும், அதில் ஒரு அர்த்தம் மறைந்திருக்கும், காலத்திற்கும் அது வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அத்தகைய கருத்துக்களை ஈவே ராமசாமி ஐயாவுடைய சிந்தனைகளில் நான் கண்டதில்லை. அது வெறும் வெறுப்பு மொழிகள், ஒரு குறிப்பிட்ட இனத்தை வெறுப்பது அல்லது வெறுப்பு பேச்சுகள் தான் அதிகமாக இருக்கும், நையாண்டித்தனம் இருக்கும். ஒரு சிந்தனைகளை ஒவ்வொரு தலைமுறைக்கும் புதிதாக உயிர்ப்பிக்கும் ஒரு தன்மை ஈவே ராமசாமி ஐயாவுடைய கொள்கைகளில் நான் எங்கும் கண்டதில்லை. உணர்ச்சி மிகுதியில் அதை பேசலாம், ஆனால் வேறெங்கும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, அண்ணல் அம்பேத்கரின் கொள்கைகளை விட, சிந்தனைகளை விட பிரசாந்த் கிஷோர் மிக அருமையான அல்லது காலத்திற்கு ஏற்ற அல்லது வலிமையான கருத்துக்களை, வியூகங்களை வகுத்து கொடுத்து தேர்தல் வெற்றி தருவார் என்று விஜய் நம்புகிறார் என்றால் கொள்கை தலைவர்கள் என்பது என்ன? அவர்தான் விளக்க வேண்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.